ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியெலாம் நல்லா தளிர் வர்றதுக்கு நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். செலவே இல்லாமல் லிக்விட் ஃபெர்டிலைசர் எப்படி கொடுக்கறது நம்ம அப்படின்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சாமந்தி செடி ஏற்கனவே காமிச்சிருப்பேன் நான். எருவெல்லாம் ரொம்ப லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் அதிகமாக கொடுக்கல, அப்படியே தான் வளருது. காலையில் தண்ணி ஊற்றினேன், ஈவினிங் வந்து சாயங்காலம் தண்ணி ஊற்றலை. பாருங்கள், மண் வந்து காஞ்சி தான் இருக்குது. நம்ம வந்து 2 வாட்டி ஊற்றணும்னு ஒன்றும் இல்லை, ஒரு வாட்டி ஊற்றினாலே போதும் தண்ணி. மண் பொறுத்து அதே போல் பிளான்ட்டு நல்லா தான் இருக்குதுன்னு சொன்னால் மேல் சாயில் மட்டுமே நனைச்சி விடணும் நீங்கள். அதாவது சாமந்தி செடியாக இருந்தாலும் ரோஜா செடியாக இருந்தாலும் சொல்கிறேன் நான். இப்போ இந்த ரோஜா செடி பாருங்கள், எவ்வளோ அழகாக தளிர் வந்திருக்கு. இதுக்கு வந்து நான் ஸ்ப்ரே பண்ணும்போது வீடியோ பண்ணியிருக்கேன். காய்கறி வேஸ்ட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணி வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து நான் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். பாருங்கள், தளிர் வந்திருக்கு எவ்வளோ அழகாக. இந்த சைடெல்லாம் கூட வந்திருக்கு தளிர் ரெட் கலரில். பாருங்கள், இங்கெல்லாம் வந்திருக்கு. நல்லா வரும். நீங்கள் வந்து வெறும் வெஜிடபிள் வேஸ்ட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு, ஆனால் அந்த வெஜிடபிள் வேஸ்ட்டில் வந்து வெங்காயம் தோல் கண்டிப்பாக இருக்கணும், அப்போ தான் நல்லது. அது போல் ஊற வச்சு தண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த அளவுக்கு தளிர் வருது. இதில் நிறைய இருந்தது, கொஞ்சம் போல் கட் பண்ணி விட்டுட்டேன் பிரான்ச்சஸ்லாம், அப்போ தான் நல்லது சொல்லிட்டு. ஏன்னா செடியில் ரோஜா செடியில் தளிர் வரல அப்படின்னா நீங்கள் காய்கறி வேஸ்ட் வந்து 3 டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு தண்ணியில் கலந்து கொஞ்சமாக அதில் தயிர் கலந்து ஸ்ப்ரே பண்ணணும். அந்த லீஃபெல்லாம் கூட பெருசாகும். அதாவது காய்கறி வேஸ்ட்டில் தயிர் ஊற்றி 3 நாள் ஊற வச்சுட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணணும். ஒரு கிளாஸ்க்கு 5 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு சாயிலுக்குள்ளே ஊற்றலாம். மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணுற போல இருந்தால் கொஞ்சம் அதிகமாக தண்ணி விடணும். நம்ம 5 ரேஷியோ சொல்லிட்டேன். ஒரு கிளாஸ்க்கு 5 கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் லிக்விட் ஃபெர்டிலைசருக்கு 5 கிளாஸ் வாட்டர் சேர்த்து நம்ம சாயிலுக்குள்ளே ஊற்றுறோம். மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னும் அதிகமாக தண்ணி ஊற்றணும், அப்போ ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். ஒரு 2 வாட்டியாக ஸ்ப்ரே பண்ணணும். இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா மறுநாள் விட்டுட்டு அதுக்கு மறுநாள் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ தளிர் வரும். தளிரே வராத ரோஜா செடிக்கு நீங்கள் இது போல் ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போது ஏற்கனவே பூத்து முடிஞ்ச ரோஜா செடியெல்லாம் வச்சுருப்பீங்க, அந்த செடிங்களுக்கு கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம், நல்லா தளிர் வரும். ஆனால் வெங்காயம் தோல் கண்டிப்பாக இருக்கணும். செடி சரியில்லை ரொம்ப அப்படின்னா நீங்கள் தேன் கலந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ஸ்பூன் தேன் கலந்து வெஜிடபிள் வேஸ்ட் வந்து கொஞ்சமாக அதாவது தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். மாற்றி மாற்றி கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அதாவது இன்றைக்கி தேன் கலந்து மறுவாட்டிக்கு தேன் கலக்காமல் அப்படியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணணும். பிளான்ட்டு நல்லாவே வளரும். மல்லி செடி கூட பாருங்கள், அன்றைக்கி நான் வீடியோ பண்ணியிருந்தேன், சாயங்காலம் ஆயிடுச்சுல, நிறைய தளிர் இருக்குது பாருங்கள். இப்போ இது போல் செடிங்களுக்கெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து சமையல் செய்யும்போதே அரிசி கழுவுன தண்ணி, கீரைலாம் கழுவிங்க, கீரை அலசின தண்ணி அதெல்லாம் கூட நீங்கள் செடிங்களுக்கு எடுத்து வச்சுட்டு அதாவது ஒரு 2 ஹவர் வச்சுருந்தா போதும், ஊற்றிடலாம் செடிக்கு. அதாவது அரிசி கவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, அது போல் நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு டபுள் பங்கு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு ஊற்றலாம். மதியம் எடுத்து வச்சுருந்தேன் அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணிலாம் எடுத்து வச்சுருந்து நான் செடிங்களுக்கு ஊற்றுறேன் சாயங்காலத்தில். அதாவது நீங்கள் அது போல் கொடுக்கும்போது எரு கூட அதிகமாக தேவைப்படாது. இப்போ வந்து இந்த ரோஜா செடிக்கு ஊற்றுறேன் பாருங்க. ஏற்கனவே வந்திருக்கு தளிர், இருந்தாலும் நம்ம கொடுக்கணும். அப்பப்போ நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் அந்த வந்த தளிர்லாம் நல்லா வளரும். இது போல் நீங்கள் வந்து மல்லி செடிக்கு, ரோஜா செடிக்கு, சாமந்தி செடிக்கு அது போலெல்லாம் கொடுக்கலாம். பாருங்கள், கொக்கோ பீட்டில் நட்ட பிளான்ட்டு தான் இது. இந்த செடி கூட நான் ஊற்றிட்டேன் பாருங்கள். காய்கறி வேஸ்ட்டில் வந்து நம்ம பச்சையாகவே காய்கறி வேஸ்ட் வந்து கலந்து மண்ணுக்குள்ளே நட்டு இப்போ நல்லா வளருது. ஆனால் அன்றைக்கி நான் நடும்போது ஃபுல்லாக மண் இருந்தது. நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற கொஞ்சமாக இறங்கி போயிடும் மண்ணெல்லாம். பாருங்கள், கொஞ்சம் கம்மியாயிடும். ஃபுல்லாக தான் நம்ம வச்சுருந்தோம் அன்றைக்கி நடும்போது, வீடியோ பண்ணியிருக்கேன். இப்போ இந்த செடி கூட நம்ம ஊற்றலாம் பாருங்கள். அதாவது போட்ட காய்கறி வேஸ்டெல்லாம் மக்கும் பாருங்க. நித்திய கல்யாணி கூட ஊற்றுறேன். மதியம் வந்து நீங்கள் இது போல் எடுத்து வச்சுட்டு தண்ணியெல்லாம் கழுவுன தண்ணியெல்லாம், அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, கீரை கழுவுன தண்ணி, அது போல் நீங்கள் கஞ்சி தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுக்கலாம். சாமந்தி கன்று வெஜிடபிள் வேஸ்ட்டில் வந்து கஞ்சி தண்ணியெல்லாம் போட்டிருக்கேன். அதாவது கஞ்சி கட்டியாகிட்டு இருக்கும், டைட்டாகிட்டு இருக்கும் ஜெல்லு போல். அந்த கஞ்சியை நான் போட்டு காமிச்சிருக்கேன் வீடியோவில். அது கூட அதே போல் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை தண்ணியில் கலந்து கூட யூஸ் பண்ணலாம். இது போல் நீங்கள் வந்து கஞ்சி தண்ணி யூஸ் பண்ணும்போது அந்த லீஃப்லாம் கூட பெருசாகும். இப்போ ரோஜா செடிக்கு இப்போ நம்ம சாயிலுக்குள்ளே ஊற்றணும். மேலுக்கு இப்போ நம்ம இதே தண்ணி கூட ஸ்ப்ரே கூட பண்ணலாம் அப்படி. ஆனால் மழை டைமில் வந்து நீங்கள் மழை நின்னதுக்கப்புறம் தான் 2 டேஸ் தண்ணி விடாமல் தேர்ட் டே தான் நீங்கள் இதெல்லாம் செய்யணும். மழை வந்ததுக்கப்புறமும் மேலுக்கு எல்லாம் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. இந்த அரிசி கவுன தண்ணி, பருப்பு கவுன தண்ணிலாம் நல்லா ரொம்ப நாள் ஃபர்மெண்ட் ஆனது தான் நீங்கள் வந்து இது போல் மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணணும். அதே போல் லெமன் வந்து இதுலேயே நீங்கள் சப்போஸ் லெமன் பிழிஞ்சிட்டு இந்த தண்ணியில், அரிசி கொண்ட தண்ணியில் ஸ்ப்ரே பண்ணலாம் அப்போதைக்கு அப்போதைக்கே. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.